எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வருங்கிறத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டீங்களா?
அடியே பைத்தியம் பைத்தியம், இதெல்லாம் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவாங்களா? 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவீன்னு சொல்லியிருக்காங்க. நீ பேசாம இருடி, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணை வர சொல்லுங்க. பையன் பொண்ணை பார்க்க வேண்டாமா?
ஆமா ஆமா.
அலையாதடா அலையாத.
கனகா கனகா, பவானியை கூட்டிட்டு வா.
பவானி, பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்குமா?
நல்லா இருமா.
போதுமா, போய் உட்கார்.
மாமா.
என்ன பொண்ணு பிடிச்சிருக்கா?
நம்ம வீட்டுல எல்லாமே அவங்கதான். ஏண்டி பொண்ணு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சா போதுமா? ஏண்டா சங்கரா, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. எனக்கு பொண்ணு பிடிக்கிறது இருக்கட்டும்பா, பொண்ணுக்கு என்ன பிடிச்சதான்னு கேளுங்க முதல்ல.
சும்மா இருடா, ஒருவேளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா எதுக்கு ரிஸ்க்?
மாப்பிள்ள என்ன சொல்றாரு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேக்குறேன்.
ஒன்னு ரெண்டு cinema பாட்டு பிரமாதமா பாடுவா.
ஓஹோ, ஒரு பாட்டு ஒண்ணு பாட சொல்லுங்க.
அம்மா, ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
பாடுமா.
சங்கரா. அம்மா
பவானி,
பாட முடியலம்மா, முடியலம்மா, நெஞ்சு வலிக்குதுமா, உயிர் போற மாதிரி இருக்குமா.
இதோ அந்த பெண்ணின் உயிர் பிரிய போகிறது. மார்க்கண்டேயனின் உயிரை அந்த பெண்ணின் உடலிலே செலுத்திவிடு.
இதோ செலுத்துகிறேன் நாரதரே.
என்னப்பா இது, சங்கரான் என் பேரை சொல்லி கூப்பிடுறா?
அதானே, குரல் வேற ஆம்பளை குரலா இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, சங்கராபரணம் சங்க சாஸ்திரி அப்படி இமிடேட் பண்றான், அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
நகரமா தள்ளி தள்ளி வகரியா? எப்படா இருக்க? என்னடா ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிரும் போல் இருக்கு.
சங்கரா.
அப்பா.
ஏண்டா அடிக்கடி எங்க அப்பா ஒரு அல்பம் அந்த அல்பம் இதுதானா?
நானே தான்.
பவானி.
யார் இந்த அம்மா? ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நாள் கழிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல வந்து வள வளன்னு. ஏண்டா டைப்பிஸ்ட் மேனேஜாவை லவ் பண்ணிட்டு இருந்தியே, ரைட் பண்ணிட்டியா?
ஏயா பையன் மாதிரி வளர்த்திருக்கேன்னு சொன்னியே, இதானா?
டேய், உங்க அப்பா அல்பத்தை கொஞ்ச நேரம் சும்மா இருக்க சொல்லு, இல்லைன்னா பளீர்னு ஒரே அறை. டேய், நம்ம ஹெட் கிளார்க் ஏகாம்பரம் இல்ல, போன வாரம் மேல பார்த்தேனே.
ஐயோ, அவன் செத்து ரொம்ப நாளாச்சே.
அதான்டா யமலோகத்துல பார்த்தேன். நாம கேட்டா ஒரு குண்டு ஊசி கூட கொடுக்க மாட்டான்ல, உடம்பு பூரா ஊசி குத்தி வச்சிருக்காங்க.
ஏயா பைத்தியத்தை தலையில கட்டலான்னு பாக்குறியா?
ஓய், யார் யா பைத்தியம்?
பவானி.
யாரம்மா அந்த பவானி பவானி பவானின்னு உயிரை வாங்கிட்டு இருக்க? டேய் மச்சி, ஒரு தம் இருந்தா குடுறா, தம் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுடா.
தம்மா? அப்பா பொண்ணு வேணா ஒண்ணு வேணா, பாப்பா ஓடிடலாம்.
என்னங்க?
இப்படி பண்ணிட்டாளே.
பவானி,
அடி பாவி,
பைத்தியமா நடிச்சு காரியத்தை கெடுத்துட்டியே. பையனை பிடிக்கலன்னா சொல்லி தொலைக்க வேண்டியதானே.
ஏய், யார் யா பைத்தியம்? நீ பைத்தியம், உங்க அப்பா பைத்தியம். பைத்தியம் கீத்தியம்னு உதப்படுவ, ஜாகிரதை.
எங்கிட்டே பைத்தியமா நடிக்கிறியா?
சரிதான் போய.
என்ன காரியம் செஞ்சுட்டீங்க பவானி.
மிக்க நன்றி நாரதரே. மார்க்கண்டேயன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாலும் வைத்தீர், நான் நிம்மதியாக சோமபானம் அருந்த முடிகிறது.
It's all right. எப்படியோ நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.
எப்படியா சந்தோஷமா இருக்க விடுவேன்?
மார்க்கண்டேயனா, நீ ஏனப்பா மறுபடியும் இங்கு வந்தாய்?
நல்ல கதையா இருக்கே. யோ, என்ன நினைச்சீங்க? எல்லாரும் சேர்ந்து ஒரு பொம்பளை உடம்புல கொண்டு போய் விட்டீங்க.
நீதானே பூலோகம் திரும்ப வேண்டும் என்று கூறினாய்.
ஏயா அதுக்காக இப்படியா? இவருக்கு காதெல்லாம் என்னன்னு தெரியாது, கட்ட பிரம்மச்சாரி பாவம் ஒத்துக்கிறேன். உனக்குமா தெரியாது? இங்கதான் ஆளுக்காள் செட்டப்பே வச்சிருக்கீங்களே.
அதற்கென்ன வந்தது இப்பொழுது? நீ கூற வந்த விஷயத்தை கூறு.
ஆமா, இந்த கோபத்துக்கு ஒண்ணும் குறைச்சலே இல்லையே. ஏயா எனக்கு பொம்பளை உடம்பு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பொம்பளை பொம்பளை எப்படி லவ் பண்ண முடியும்? பாரு, உங்க ஊர்ல என்ன சிஸ்டம் எனக்கு தெரியாது. ஆனா பூலோகத்துல ஆம்பளை தான் பொம்பளைய காதலிக்கணும், அதுதான் கம்பல்சரி. முடிஞ்சா எனக்கு ஆம்பளை உடம்பு கொடுங்க.
இல்லை என்றால்
இருக்கவே இருக்கு விசாரணை கமிஷன். ஏங்க, இந்த சிவபெருமான் ஊர்ல தானே இருக்காரு.
நில் மார்க்கண்டேயா, மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கொடு. இன்று மாலை வரை பொறுத்தது. உனக்கு கண்டிப்பாக ஏதாவது உபாயம் செய்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பா சொல்லிட்டேன். எனக்கு ஆம்பளை உடம்பு தான் வேணும்.
பார்ப்போம் பார்ப்போம்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த மார்க்கண்டேயனை நினைத்தால் எனக்கு இரவெல்லாம் உறக்கமே வரமாட்டேன் என்கிறது. இவனை எவ்வாறு இங்கிருந்து பூலோகத்திற்கு அனுப்புவது? தவிக்கிறேன் நான், வழி ஒன்றும் தெரியவில்லை. நாரதரே, இப்படி செய்தால் என்ன? ஆக்கும் கடவுளான பிரம்மாவிடம் சென்று நமது நிலைமையை நன்றாக விளக்கி ஒரு புதிய உடலை படைக்கச் சொல்வோம். அந்த புதிய உடலில் மார்க்கண்டேயன் உயிரை புகுத்தி அந்த உடலை பூலோகத்திற்கு அனுப்பிவிடுவோம். எப்படி யோசனை? அருமையாக இல்லை?
செய்யலாம். ஆனால் பிரம்மாவோ லாங் லீவ் போட்டுவிட்டு யாகம் செய்ய போய்விட்டார். இப்பொழுது சிருஷ்டி வேலைகளை அவருடைய அசிஸ்டன்ட் வஜ்ரகும்பன் அல்லவா கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
வஜ்ரகும்பன் தானே, விடு கவலையை. அவன் ஒரு மாதிரியான பேர் வழி, அன்பளிப்பென்றாலே அசடு வழிவான்.
அப்படியானால் வேலை சுலபமாக முடிந்து விட்டது என்று சொல்லுங்கள்.
சித்திரகுப்தா, உடனே வஜ்ரகும்பனை அழை.
இப்பொழுதே கூப்பிடுகிறேன். Okay. Hello hello, Yamalokam calling Brahmalokam. Attention mister Vajrakumban, sector 4, order number 483. Okay, thank you. Over. Mahaprabhu, Vajrakumban வந்து கொண்டிருக்கிறார். வாக்கி டாக்கியில் மெசேஜ் கிடைத்தது.
காலதேவனுக்கு என் காலை வணக்கங்கள்.
வா வஜ்ரகும்பா வா. உன்னிடத்தில் எனக்கு ஒரு சிறிய உதவி தேவைப்படுகிறது.
உதவியா? உதவி வேண்டும்.
சொன்னார்கள் சொன்னார்கள்.
<laughs> இப்பொழுது சொல்லுங்கள், என்ன உதவி வேண்டும்?
எனக்கு உடனடியாக ஒரு மானிட உடல் தேவை. எப்படியாவது தயார் செய்து கொடுக்க வேண்டும்.
லைசன்ஸ் இல்லாமல் மேனுஃபேக்சர் செய்வது சட்ட விரோதமாயிற்றே.
சும்மா இரு ஐயா, பொற்கிழியில் வேணா கொஞ்சம் கீழ்ச்சிக்க. காலதேவா, உடல் தயாரித்து கொடுப்பதில் சில வில்லங்கங்கள் இருக்கின்றனவே.
என்னையா வில்லங்கா?
பிரம்மதேவன் எலும்புகளை எல்லாம் எண்ணி வைத்து விட்டு போயிருக்கிறார். அதிலே ஒன்று குறைந்தாலும் என் எலும்புகளை எண்ணி விடுவார். ஆனால் நான் ஒன்று வேண்டுமானால் செய்யலாம்.
என்ன அது?
சதைகள் வேண்டுமானால் தருகிறேன்.
சதையா?
S, flesh.
அது எப்படி சாத்தியமாகும்?
குழந்தைகளை 4.5 பவுண்டு, 5.5 பவுண்டு, 6.5 பவுண்டு என்று படைக்க வேண்டும் என்று பிரம்மாவின் விதி.
ஏன் வச்சிருக்கும்பா? இப்போது கிலோகிராம் கணக்கல்லவோ?
தான் வைத்துக் கொள்ளுங்களேன், ஒரே இடைஞ்சலாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது வேண்டுமோ? நான் குழந்தைகளை ஒட்டுமொத்தமாக 4 பவுண்டாகவே, இல்லை 2 கிலோவாகவே படைத்து விடுவேன். அங்கே கொஞ்சம் சதை கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு பெரிதாக மூக்கு வைக்க வேண்டும் என்றால் அங்கே வலித்தெடுத்து விடுவேன். அங்கே கொஞ்சம் சதை கிடைக்கும். இன்னும் சதை வேண்டுமானால் இருக்கவே இருக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. அவரை கேட்டால் தொடையை கிழித்து சதையை கொடுத்து விட்டு போகிறார். இப்படியாக சதையை வேண்டுமானால் சேர்த்து விடலாம். உங்கள் கைவசமோ உயிர் இருக்கிறது.
பிறகு உனக்கு என்னதான் தேவை என்கிறாய்?
எலும்பு, எலும்பு தான் தேவை.
அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. பூலோகத்திலே மார்க்கண்டேயனுடைய எலும்பை கங்கையில் கரைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அதை ஒரு கலசத்திலே வைத்து அவன் வீட்டு சாஸ்திரிகள் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு வந்து விட்டால் ப்ராப்ளம் சால்வ்டு.
Yes yes.
சபாஷ்! சித்திரகுப்தா, மார்க்கண்டேயன் எலும்பு கலசத்தை எடுத்து வர உடனே ஏற்பாடு செய்.
ஓகே. Flying squad wait. மூளை.
ஆமாம், இவன் எங்கு பிறக்க போகிறான்?
பரதகண்டத்தில்.
பிறகு என்ன, அங்கு மூளையே தேவையில்லையே.
அதுவும் சரி.
நான் வருகிறேன் பிரபு.
வாமா சாவித்ரி, வா வா. நீ விடா மார்க்கண்டேய அஸ்தி கலசத்துக்கு மாலை போட்டு தான் போற. அதனால நான் திரும்பி வந்துட போறானா? உன் திருப்தியை நான் எங்க எடுக்கணும்? போமா, போ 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 போ. ராம ராவணயோர் யுத்தம்.
மார்க்கண்டேயன், என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே. உங்களை மறக்கவும் முடியல, இங்க இருக்கவும் முடியல. மனமாறுதலுக்காக மதுரையில இருக்கிற மாமா வீட்டுக்கு போய் நிரந்தரமா அங்கேயே தங்கிடலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இதுதான் நான் உங்களை பாக்குற கடைசி தடவை. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வரட்டுமா?
இதுதான் மார்க்கண்டேயனுடைய அஸ்தி கலசம்.
அதை எப்படி கண்டுகொண்டாய்?
நீ கிங்கரனாகவே இருந்து ரிட்டையர்டாக போகிறாய். சாவித்திரி மார்க்கண்டேயனுடைய அஸ்தி கலசத்திற்கு மாலையை மாட்டாமல் மற்றவருடைய கலசத்திற்கு மாலையை மாட்டுவார். மாட்டையா? போவோமா?
போவோமே.
இந்த புறம் இன்னும் கொஞ்சம் சதை. ஓஹோ, முடியில் ஒரு சிறு திருத்தம். ஸ்டெப் கட்டிங்கில் ஒரு கட்டிங் குறைகிறது. பிரபு, உருவம் தயாராகிவிட்டது.
நீ மிகவும் சாமர்த்தியசாலி.
ஆமாம் ஆமாம்.
சித்திரகுப்தா, இவன் உடலிலே ஜீவ அணுக்களை செலுத்து, அப்பொழுதுதான் அவன் உயிர் பெறுவான்.
ஜீவனுக்கு விரயம் பண்ணாதீர்கள்.
மார்க்கண்டேயா, இப்பொழுது உனக்கு சந்தோஷம் தானே? சரி மார்க்கண்டேயா, இனி உன் இஷ்டம் போல் பூலோகத்தில் இருக்கும் வீட்டுக்கு செல்லலாம்.
Thank you sir. வரையா சீனா குலா.
கிண்டல
இன்னும் எங்கடா ஆயிட்டு போறீங்க? Hello, how are you? தனியா விட்டு போறீங்கடா.
அடே வாங்க, ஓகேவா? கடைசியில் நீங்களும் இங்கதான்.
என்ன என்ன ஸ்நானமா?
அப்பா.
அரே ரே ரே ரே, மார்க்கண்டேனா வாடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
அறிவு கெட்டவனே, விதி முடிஞ்சு போச்சு, இங்க வந்துட்டேன்டா.
அப்படின்னா நீ செத்து போயிட்டியா? Very good. அந்த வீட்டு சாவியை கொஞ்சம் கொடு.
சாவியாவது பூட்டாவது, வீடு வாசல் ஸ்கூட்டர் உன் பிராவிடன்ட் ஃபண்ட் பணம், இதெல்லாம் எனக்கு எதுக்குடா? எல்லாத்தையும் ரேஸ்லயே விட்டேன்டா. ஆனா ஒண்ணு தெரியுமோ, ஒரு குதிரை கூட வரல. ஆமா, இங்க ஏதாவது ரேசு கீசு உண்டா?
கர்மம்.
அதுக்கு இல்லடா, குதிரைய பாக்கலைனாலும் கொம்ப பார்த்தேன், மாடு கிடு இது மாதிரி இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு.
நீ திருந்தவே மாட்டப்பா. கேடோ கட்டுப்போ, திரும்பி வர மாட்டல. ஆள விடு. சாவித்திரியை கட்டிக்கிட்டு எப்படி வாழ்ந்து காட்டுறேன் பார்.
சாவித்திரியா? அவ எங்க இருக்கா?
ஏ, அவளையும் வச்சு ரேஸ் ஆடிட்டியா?
அது இல்லடா, நீ செத்து போன உடனே உன்னை மறக்க முடியலையேங்கிறதுக்காக ஒரு மனமாற்றத்துக்காக மதுரைக்கு போயிட்டாரா?
என்னது, சாவித்திரியும் இல்ல, வீடும் இல்ல, வேலையும் இல்லையா?
இல்ல, இல்ல.
யமா!
பிரபு, இது தஞ்சாவூர் சீவல், இது கும்பகோணம் வெத்தலை, இது திருச்சி பன்னீர் புகையிலை.
தஞ்சாவூரை கொடு.
இந்தாருங்கள்.
உட்கார் சித்திரகுப்தா.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
பரவாயில்லை, உட்கார்.
இன்றுதான் பிரபுவின் முகத்தில் நான் மந்தஹாசத்தை காணுகிறேன்.
மீண்டும் மார்க்கண்டேயனா?
ஏன் மார்க்கண்டேயா, நீ விளையாடுவதற்கு நாங்கள் தானா கிடைத்தோம்?
நானா விளையாடுறேன்? பாரு, இந்த விஷயம் ரொம்ப சீரியஸா போச்சு. நீ என்ன மாத்தி தூக்கிட்டு வந்துட்ட. இப்ப என்னாச்சு தெரியுமா? என் வீடு போச்சு, வேலை போச்சு, ஸ்கூட்டர் போச்சு, என் சாவித்திரியும் போயிட்டான். இனிமே அங்க போய் நான் என்ன செய்ய போறேன்? பாரு, உன்னோட எனக்கு அனாவசியமா பேச்சே வேண்டியதில்லை. ஏங்க, இந்த சிவனோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
பிரபு மார்க்கண்டேயா, ஆவோ என்றால் ஏன் ஹை லெவலுக்கு போகிறாய்? அடிமட்டத்திலே சரி செய்து கொள்ளலாமே. சித்ரகுப்தா.
Yes boss.
விதி டிபார்ட்மெண்டின் சீஃபை கூப்பிடு.
அப்படியாகட்டும். Sector 420, code 007, Mandakini, report here.
காலதேவனுக்கு என் காலை வணக்கங்கள்.
வா மந்தாகினி, பிரம்மதேவன் ஒரே உருவம் போல் 7 பேர்களை படைக்கிறார் என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
தெரியும் பிரபு.
நல்லது. மார்க்கண்டேயன் போல் உருவம் கொண்ட மற்ற 6 பேர்களின் விதியை கூறு.
அந்த 6 பேர்களில் ஏற்கனவே 3 பேர்கள் இறந்து விட்டார்கள். மீதம் இருந்த 3 பேர்களில் ஒருவன் இங்கிலாந்தில் இருக்கிறான், இன்னொருவன் பூனாவில் இருக்கிறான், மற்றொருவன் மதுரையில் இருக்கிறான்.
மதுரையா? அவனுடைய விதியை கூறு.
அவன் பெயர் கண்ணப்பன். அவன் மதுரையில் மேற்காவணி மூல வீதியில் வசிக்கிறான். அவன் ஒரு காலேஜ் ப்ரொஃபசர்.
அப்படியா? அப்படி என்றால் கவலை விட்டது.
இல்லை பிரபு, அதிலும் ஒரு சிறு சிக்கல் இருக்கிறது.
சிக்கலா? வாட் சிக்கல்? ஓ ஓ, அப்படியா? மார்க்கண்டேயா, வேற வழியே கிடையாது. நீ இன்னும் சிறிது காலம் இங்கு தங்கியே தீர வேண்டும்.
மிஸ்டர் மார்க், தக்க தருணம் வரும்பொழுது நாங்களே உன்னை பூலோகத்திற்கு அனுப்பி வைப்போம்.
என்னுடைய அனுமதியின் பேர். சரி.
நான் பூலோகம் போறதுக்குள்ள சத்தியமா சாவித்திரி கிழவி ஆயிட போறேன். கர்மம் என் தலையெழுத்து இருக்கேன்.